பிரச்சனை வேற பிம்பம். அவங்களுக்கு ஆண்கள் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை வந்து அவங்க இப்போ இந்த மீடியாவில் வந்து லெஸ்பியன் சொல்லிட்டாங்க. இப்போ நாளைக்கு என்ன ஒரு பையன் வந்து பொண்ணு கேட்குறான்னு வச்சுக்கேன், இது லெஸ்பியன் எனக்கு வேணாம் தான் சொல்லுவான்.
அப்ப உண்மையாவே காயத்ரிக்கு உங்களுக்கு எந்த அஃபயரும் இல்லை.
4 நாள் வந்தவங்க கூட நான் எப்படி அஃபர் வச்சுக்க முடியும்? அப்படிலாம் இல்லை. இந்த அளவுக்குலாம் கேவலமா பேசுறாங்கன்னும் போது நான் அந்த விஷயத்த சொல்லி ஆகணும். வந்து லெஸ்பியனே இல்லைன்னா என் கூட பிசிக்கலாக ஒருத்தவங்க இருக்கவே முடியாது. இப்படி இன்ட்ரெஸ்டே இல்லாமலாம் என் கூட அப்படி பெட்ல இருந்திருப்பா. அப்போ நான் அதெல்லாம் பிச்சை போட்டதெல்லாம் நம்ம திருப்பி வாங்கக்கூடாதுன்னா நான் இதோட விட்டுட்டேன். என்னை வந்து இந்த காசு கேட்டு பிளாக்மெயில் பண்றது இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க கூட உனக்கு லெஸ்பியனே இல்லைன்னும் போது எதுக்கு என்னை வந்து ஏமாத்துறேன் இத்தனை வருஷம்? நான் என்ன சொல்றேன்னா, நான் லெஸ்பியன் தான், எனக்கு பண்ண முடியும் தான் நான் இன்னமும் சொல்றேன். எதுக்கு என்கிட்ட எதுக்கு ஜீவனாம்சம் கேட்குற? இப்போ ரீசெண்டாக அவங்க அம்மா கூட ஒருத்தர் அஃபேர்ல இருக்கார் ப்ரோ. அவங்க ஏற்றுக்கிட்டாங்க எங்களை. நாங்கள் இந்த மீடியாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்க வரும்போதே அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க எல்லாம் சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம்.
யாரு? அவங்க அம்மா கூட அஃபயர்ல இருக்க ஒரு ஆளு.
ஆமாம், அஃபேரில் இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு என்கிட்ட, நீங்கள் இதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணுக்கு எங்களால் செலவு பண்ணவே முடியாது, நீ ஒரு பக்கம் செலவு பண்ணி சுற்றுற, நாங்களும் ஒரு பக்கம் செலவு பண்ணி சுற்றுறோம், அது ஒன்று விட்டுட்டு ஓடியாது என்கிட்ட இருந்து எங்களை ஏமாத்திட்டு உங்கள்கிட்ட ஓடியாது, எங்களுக்கு இதுக்கு மேலே என்கிட்ட தெம்பு இல்லை. அவங்க அம்மாக்காக அந்த பொண்ணு வந்து பேசிட்டு போட்டோம், எதனா ஒன்று பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து ஆம்பளை வாரிசு கிடையாது, பொம்பளைங்க தான். ஃபஸ்ட்டு அக்கா கல்யாணம் பண்ணி அவங்க இருக்காங்க. இவங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவங்க வேலைக்கெல்லாம் போல, எதுவும் போல. பார்த்துனா சுமித்ரா தான் பார்த்துக்கணும். சுமித்ராவும் வேலைக்கு போகல. அப்போ அந்த இடத்துல யார் பார்த்துப்பாங்க? அவங்க ஊரில் இருக்கவங்க எல்லார்ட்டையுமே, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, அந்த வீட்டுக்கு நான் என்னென்ன பண்ணுவேன், எப்படி போவேன், எப்படி வருவேன், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இவ்வளோ லவ் பண்ண பீரியட்லேருந்தே அவங்க வீட்டுக்கு என்னென்ன வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் என்ன திட்டுவாங்க, அது ஒரு ஏமாத்து பேர் வழிங்க, அதுக்கிட்ட வச்சுக்காத, அந்த பொம்பளை பல பொம்பளை ஊரில் வச்சுட்டு இருந்துச்சு, அவங்க அம்மா புத்தி தான் அந்த பொண்ணுக்கு இருக்கும், அவங்க ரிலேட்டிவ்ஸே சொல்லியிருக்காங்க. அப்படி தாண்டியும் நம்ம காதல் கரெக்டாக தானே இருக்குது, அதை என்னைக்கா இருந்தாலும் இவங்க புரிஞ்சுப்பாங்களன்ற மாதிரி தான் நான் இருந்தேன். அவங்க பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம்லேருந்தே என்னை ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காங்க.
சரி, இப்ப ஏமாந்துட்டீங்க, ஏமாத்தப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல வரீங்க. இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க காயத்ரின்ற ஒரு பிம்பத்தை தான் காட்டிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப இந்த காயத்ரி தான் உண்மையாவே பிரச்சனையா, இல்ல இதுக்கு முன்னாடியே அவங்களுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அங்கிருந்து துவங்கப்படுதா பிரச்சனை?
காயத்ரின்றவங்க இந்த இடைப்பட்ட ஒரு 4 நாள்ல வந்தவங்க தான் காயத்ரி. 7 வருஷமா, ஆமா 4 நாள் வந்தவங்க தான் காயத்ரி.
நாலே நாட்கள்
7 வருஷமா நீ என் கூட இருந்து விட்டு போகும்போது அப்ப எந்த காயத்ரி இருந்தாங்க?
இல்ல, அதனாலதான் கேட்கிறேன், காயத்ரி தான் பிரச்சனையா இல்ல பிரச்சனை வந்து வேற எதனா பிரச்சனையா?
பிரச்சனை வேற பிம்பம். அவங்களுக்கு ஆண்கள் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை வந்து அவங்க இப்போ இந்த மீடியாவில் வந்து லெஸ்பியன் சொல்லிட்டாங்க. இப்போ நாளைக்கு என்ன ஒரு பையன் வந்து பொண்ணு கேட்குறான்னு வச்சுக்கேன், இது லெஸ்பியன் எனக்கு வேணாம் தான் சொல்லுவான். இல்லை என்னை ஒரு பொண்ணு ஏமாற்றி என்னை இந்த மாதிரிலாம் பிரெயின் வாஷ் பண்ணி தான் வச்சிருந்துச்சு 7 வருஷம் அப்படின்னா எதனா ஒரு இன்சாய் கிடைக்க மாட்டானா பொண்ணு இல்லாதவன்? அவன் வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவான்ல. அப்போ நான் என்ன பண்ணும், என் மேலே லெஸ்பியன்ற அழுக்க நான் துடைக்கணும். அதுக்கு போடுற நாடகம் தான் இது.
அவங்க பேரை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்க. இன்னைக்கு நீ காயத்ரியை காட்டுற, இத்தனை வருஷமா நான் யாரை காட்டுறது?
அப்ப உண்மையாவே காயத்ரிக்கு உங்களுக்கு எந்த அஃபயரும் இல்லை.
எங்களுக்குலாம் எந்த அஃபரும் இல்லை. 4 நாள் வந்தவங்க கூட நான் எப்படி அஃபரை வச்சுக்க முடியும்? இவங்க
நீங்க ரொம்ப நாளா பழக்கத்துல இருந்தீங்க, தொலைபேசி வாயிலா பேசிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம காயத்ரி வந்து முன்னாடியே திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வந்து தான் நீங்க போனீங்க, இதனாலதான் எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆச்சுன்னு சொல்லி சுமதி சொல்லியிருக்காங்க.
அது அவங்க அப்படின்னு பார்த்தா இவ விட்டுட்டு போறப்பெல்லாம் எனக்கு எவ்வளோ அப்ரோச் வந்திருக்கு.
சுமி
நான் ஐடி ஃபீல்டில் அந்த ஐடிசி சோலாலாம் ஒர்க் பண்ணேன். ஐடிசி சோலாலாம் உங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்லை, அது ஒரு நட்சத்திர ஹோட்டல். அங்கே எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் போவாங்க. அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை நான் ஏன் பயன்படுத்திக்கல? இன்னைக்கு காயத்ரி வந்தோடனே நான் ஏன் பயன்படுத்தணும்?
அந்த நட்சத்திர ஹோட்டல்ல இருந்து நின்னதுக்கு காரணமே அங்க ஒரு பொண்ணு கூட நீங்க அஃபயர்ல இருந்தீங்க, அதனாலதான் வேலையை விட்டு நின்னீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் இல்லை, இந்த அளவுக்குலாம் கேவலமாக பேசுகிறாங்கன்னும் போது நான் அந்த விஷயத்த சொல்லி ஆகணும். நான் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். நாங்கள் போயிட்டு வந்து சில ஸ்டார்ஸ்லாம் வந்து வருவாங்க, நான் ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து இந்த பொண்ணு என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுச்சு. எப்படின்னா, என்னை ஹாஸ்பிட்டலே சுமித்ரா என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறேன், என் பர்ஸு காசு எல்லாத்தையும் அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லி எடுத்துன்னு ஓடிடுச்சு.
யாரு?
எனக்கு அதுக்கப்புறம் என்ஜிஓ வந்து ஹெல்ப் பண்ணி தான் என்னை ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில கூட்டு போயிட்டு எனக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்து எனக்கு அவங்க மூலயமா வேலை கிடைச்சது தான் அந்த ஸ்டார் ஹோட்டலில் வேலை. அப்படி இருக்கும்போது எனக்கு அங்கேருந்து நான் வேலையெல்லாம் என்ன யாருன்னு தெரியல, நல்ல போஸ்டிங் இன்றைக்கும் ஃபீல் பண்ணேன் நான். என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் ஃப்யூச்சருக்காக கெரியரை விடக்கூடாது, ஃப்யூச்சரில் வர கேர்ள் எப்போ வேணாலும் போவாங்க, இருப்பாங்க, வருவாங்க, ஆனால் நம்மளோட ஜாப்ன்றது என்றைக்கும் நம்ம கூட இருக்கும், அதை விடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த பொண்ணுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தேன். என்ன ரீசன்னா, அந்த பொண்ணு வந்துருச்சு. நான் ஈ காட்டாங்கல்ல தான் ஸ்டே பண்ணியிருக்கேன், ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணியிருக்கேன். இந்த பொண்ணு ஃபோன் பண்ணிட்டு நீ இல்லைனா நான் இருக்க மாட்டேன், ஸ்டேஷனில் இவ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பொண்ணு நான் இல்லைனா இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசினாங்க. பேசிட்டு சரின்ட்டு ஓகே ஏதோ மனசு மாற நான் லவ் பண்ணுறேன், உண்மையாலுமே லவ் பண்ணும் போது அவள் பேசினோடனே நான் என் வேலையிலேருந்தே பர்மிஷன் கேட்டு அவளை போயிட்டு வண்டியில் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்குது, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். அப்பயும் அது ஒரு பையனை லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்குது.
ஓ,
அப்போ என்னையும் வர வச்சு வந்திருக்கு. நான் வந்த உடனே சரி அவங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்கன்றதுனால சிம்மெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ ஃபோனாக ரீஸ்டார்ட் அடிப்பாங்க. அப்போ பார்க்கும்போது சேட்ஸ்லாம் இருக்குது. புதுசாக கையில் ரிங் போட்டிருந்தா, யார் உனக்கு இந்த ரிங் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இந்த மாதிரி அம்மா வீட்டில் வச்சுருந்தாங்க அப்படின்ச்சு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் ஒரு பொண்ணு இவளுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாள்ல, அவ இவகிட்ட பேசும்போது என்கிட்ட எல்லா விஷயத்தையும் அந்த பொண்ணு சொல்லுது, அக்கா இங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தா இந்த பையனையும் விட்டு போயிட்டு இப்போ உன்னையும் திருப்பியும் வந்து கெடுத்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்த பிறகு தான் நான் அப்பயும் அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
சுமிக்கு வந்து ஒரு ஆண் மேல் தான் ஈர்ப்பு இருக்கு, காதலிச்சிருக்காங்க, பிரேக்கப் ஆயிருக்கு.
ஆமாம்,
தொடர்ந்து இந்த விஷயங்கள் தெரிஞ்சு எதனால நீங்க அந்த ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்தை முடிச்சுக்காம 7 வருஷமா கடத்திட்டு வந்து இன்னைக்கு இப்போ இந்த இடத்துல பேசுறதுக்கான காரணம்?
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா, அவங்க சொல்லும் போதெல்லாம் என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஃபோன் தர மாட்டாங்க, இப்போ நான் உன்னை லவ் பண்ணனால ஒரு பொண்ணு கூட போயிட்டேன்ட்டு எங்கள் வீட்டில் கோவத்தில் இருக்காங்க. இப்போ அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, நான் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது. அதனால நான் எந்த பையன்கிட்ட பேசினாலும் அவங்க ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அப்போ தான் நான் வந்து உன்னை தேட முடியும், இன்ஸ்டாலேயோ இல்லை உன் ஃபோன் நம்பர் கிடைக்குமோன்ட்டு நான் தேட முடியும். அதனால தான் என் ஃபோன் கைக்கு வரணுன்றதுனால ஒருத்தனை லவ் பண்ணுற மாதிரி நடிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நடிக்கிறவங்களா போயிட்டு மாமான்னு சொல்லி பேசுவாங்க, I love யூன்னு சொல்லி பேசுவாங்க, போஸ்ட்லாம் போடுவாங்கன்றதை நான் அதுக்கு அவன் வந்த பிறகு தான் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். நான் நட்சத்திர ஹோட்டல்லேருந்து ரின்னதுக்கு ரீசன் வந்து இவங்க வந்து வந்துட்டாங்க, என்னை தேடி வந்துட்ட உடனே இவங்க ஒர்க் போகல அப்படின்னா நான் வந்து ஒர்க் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்னா அவங்க அலோனாக ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு நான் ஒரு ரீசன் யோசித்தேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒர்க் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் எங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லை, ஏன்னா திடீர்னு வந்திருக்கா. ஆல்மோஸ்ட் நான் பிஜியில் கொடுத்துட்ருக்கேன் காசு, எனக்கு தேவையான எக்ஸ்பென்சிவ் பார்த்துக்கிறேன். இப்போ இவ வந்துட்டா, இவ வந்து வெறும் ட்ரெஸ்ஸே இல்லாத வந்திருக்கா. இவளுக்கு கூட்டு போயிட்டு அப்போவே டி நகரில் ஒரு 10,000 ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி திருப்பி பிஜியில் அட்வான்ஸ் கொடுத்து ஒன் மந்த் அட்வான்ஸ் கொடுத்து இவளை பிஜி கூட்டு வந்து வச்சிருந்து அதுக்கப்புறம் ஒர்க் போகிறேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் வந்து இந்த ஐடி சப்பாத்தி மாவு இருக்குல்ல அங்கே ஒர்க் போயிட்டு இருந்தா, முடியலன்னு சொல்லிட்டு நின்றுட்டா. அதுக்கப்புறம் தான் ஒரு கார்மெண்ட்ஸ் போனான். கார்மெண்ட் போனவொடனே எனக்கு என்ன ஆச்சுன்னா இவளுக்கு அந்த வழிலாம் எப்படி போகிறது வர்றது இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. தென் எப்படி சாப்பிட்றது, மதியம் சாப்பாடுலாம் கூட ஆள் இருந்தால் தான் சாப்பிடுவோம், அந்த மாதிரிலாம் இருப்பா சைல்டு மாதிரியே. அதனால் வேண்டி நான் ஐடி கார்டெலாம் போட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இவளை இறக்கி விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு போகிறேன். அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா நம்மளோட கெரியர் அது, அதோட தாண்டி நம்மளோட பார்ட்னர் இவங்க தனியாக இருந்து சர்வே பண்ண முடியாது இவங்களால, இவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஐடி கார்டை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நான் அங்கே போய் வேலை கட்டி இவங்க கூட சேர்ந்து செஞ்சேன்.
சரி, தனியா இருந்தா கஷ்டப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க பார்த்து இன்னைக்கு தனியா தானே இருக்காங்க.
அதுதான் காதல் மோகம்.
இன்னைக்கு எப்படி சர்வே பண்றாங்க?
அப்போ எனக்கு காதல் மோகத்தில் எப்படி இப்போ எனக்கு தெரியுது, ஒரு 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 எல்லாருமே வந்து ஒரு சில அனுபவத்துக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப்ல ஒரு பாடத்துக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல லைஃபே சூஸ் பண்ணுவாங்க.
ம். இப்போ ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்.
30 நாள் அந்த மாதிரி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த லைஃபை இதுக்கு மேலே எவ்வளோ கேவலமாக எவ்வளோ மக்கள் என்னை எப்படி பேசினாலும் நான் அதை ஏற்றுக்கிற நிலமையில தான் இருக்கிறேன். ஏன்னா நான் செஞ்ச தப்பு, அவளை நம்பி மீடியாவில் வந்து உட்காந்தேன், அவள் லெஸ்பியனே எனக்கு இல்லைன்றா, அவள் லெஸ்பியன் நினச்சி நான் இத்தனை நாள் சர்வே பண்ணேன், அதுதான் எனக்கு புரியல.
இல்ல, உங்களுடைய வற்புறுத்தலின் பேர்ல தான் அவ லெஸ்பியனா இருந்ததாக கூட சொல்லியிருக்காங்க அவங்க.
இது எப்படி தெரியுமா இருக்குது, முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இவங்க முழு பூசணிக்காய் வாயுவிலே வச்சுன்னு மறைப்பாங்க, அந்த மாதிரி ஆளுங்க போல் இருக்குது. நீ லெஸ்பியனே இல்லைன்னு தெரியுது, அப்புறம் ஏன் என் கூட இருக்கிற? உன் லைஃப்பை பார்த்து நீ போக வேண்டியதுதானே. அப்படின்னா நீ என் கூட இருக்கணும். அப்போ உனக்கு அரிப்பு என்ன மிரட்டுவாங்க?
நீங்க மிரட்டி தான் கூட வச்சுட்டு இருந்ததா சொல்றாங்க. நீங்க நிறைய மிரட்டி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
ஏங்க லாஸ்ட் டைம் அவங்க அம்மாலாம் ஏற்றி எல்லாரும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். நான் உன்னை மிரட்டி வைக்கிறேன்னா நீ உங்க அம்மா கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே? சொல்ல சொல்ல ஓடுறீ, அந்த மாதிரி ஓட வேண்டியதானே? எதுக்கு அங்கே திருப்பி வரேன்? உன் அண்ணா குத்திட்டாங்களா இல்லை எதனா பண்ணிட்டாங்களா? உன் வாயில இருந்தேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா என்னை பார்த்துப்பாங்க நல்லா, அதையும் தாண்டி அவள் பார்த்துப்பா. அப்போ என்ன எந்த இந்த வாயால கேட்ட நீ? நீலாம் ஒரு ஜென்மமானே. இப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
சரி, இதை எப்படி பாக்குறாங்க உங்க LGBT சமூகத்துக்கு மத்தியில?
எல்லாருமே என்ன அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் ஹெல்ப்னு கேட்கும்போது இந்த பொண்ணு போயிடுமா, திருப்பி வரும்போது அவங்க வீட்டில் இருந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னா போய் என்ஜிஓல இவளை கூட்டு போய் உட்கார வச்சு இந்த ஒரு வாட்டி எனக்கு வந்து பேசி ஸ்டேஷனில் வந்து எனக்கு எதனா ஹெல்ப் பண்ணி கொடுங்க, இதுக்கப்புறம் நாங்கள் நல்லா வாழணும்.
இல்ல, உதவி செய்யறது வேற. இன்னைக்கு அவங்க லெசிபியனே இல்லைன்னு இருக்காங்களே.
இல்லை இல்லை அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து ஏற்கனவே தெரியும் அந்த பொண்ணு லெஸ்பியன் இல்லைன்னு.
ஓ, ஊருக்கே தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு.
எனக்கு தெரியல. என்கிட்ட சொல்லுவாங்க கூப்பிட்டு, இந்த மாதிரி நாங்கள் நிறைய கேஸ் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்குது பணம் இருக்குது, அது வரைக்கும் தின்னுது சுத்துது போது வருது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் வேலைக்கு போனால் தான் காசு என்ன ஓடிடுதாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு நல்லா இருக்குது சுற்றுது, அங்கே பையனை கல்யாணம் பண்ணோம் எதனா ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க, பையனை கல்யாணம் பண்ணால் லைஃப் நல்லா இருக்காதுன்றது அதுக்கு தெரியுது, அதனால உங்ககிட்ட வந்துடுது. இதை மாதிரியே போயிட்டு போயிட்டு ரெண்டு பக்கமும் அது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது, அங்கேயும் இருக்க மாட்டேது இங்கேயும் இருக்க மாட்டேது. அதை விட்டுருலாம் சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை ஒரே வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்டு நான் வந்திருக்கேன். ஏன்னா அவள் வந்து லெஸ்பியனே இல்லைன்னா எங்களோட ஃபிசிக்கலாக ஒருத்தவங்க இருக்கவே முடியாது. நாங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே இருந்திருக்கும். ஆனால் கேட்டால் அவளுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்றா. அது எப்படி இன்ட்ரெஸ்டே இல்லாமலாம் என் கூட அப்படி பெட்டில் இருந்திருப்பா. அப்போ நான் அதெல்லாம் வந்து பச்சையாக சொல்ல போனால் அது வந்து அசிங்கமான ஒரு விஷயம், கொச்சையான ஒரு விஷயம். அதனால் நான் அதை பற்றி பேசுறது
இப்ப என்ன எதிர்பார்ப்போட உங்க ரிலேஷன்ஷிப் துவங்கப்பட்டது, என்ன எதிர்பார்ப்போடு இப்ப முடிவுக்கு வந்திருக்கு?
நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்கறது கேர், லவ், இது ரெண்டு தான் எனக்கு வேணும். ஏன்னா அது இன்னமும் கிடைக்கல.
அது உங்களுக்கு கிடைச்சதா?
அதாவது அதை காட்டுற மாதிரி காட்டி என்கிட்ட பிடுங்குற மாதிரி பிடுங்கிட்டு இத்தனை நாள் என்கிட்ட இருந்திருக்காங்க.
இப்ப அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது, மோட்டிவேஷன் என்னவா இருந்தது?
இப்போ லாஸ்ட் டைம் என்னை விட்டு போகிறேன்னு சொன்னப்பையும் நான் வந்து இதுக்கப்புறம் நான் இவங்க கூட இல்லை, இவங்க அடிக்கடி வராங்க ஓடி, ஏன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் நான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி நான்லாம் தான் உங்ககிட்ட ஹெல்ப் பண்ணி இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து என்கிட்ட விடுங்கன்னு கெஞ்சுவேன். இப்போ எனக்கே அந்த பொண்ணு வேணாம், எப்போ பாரு என்னை விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுறா. அன்றைக்கி நைட்டு நடந்த சண்டை, 1 மணிக்கு நடந்த சண்டைனால நான் சொல்கிறேன். அப்போ தான் அவள் என்ன அப்போ கூட எனக்கு அந்த காயத்ரி நேமை வச்சு அங்கே பிரச்சனையே கிடையாது. அந்த காயத்ரின்ற நேமை வச்சு பிரச்சனையே கிடையாது. அப்போ கூட அவ சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, ஐயோ வந்து என்னை வந்து நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிறா, என்னை வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறா, காசுலாம் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு செலவு போடுறேன்னு கேட்டால் தர மாட்டேங்கிறா, ஏன் கேட்டால் என் நம்ம குடும்பத்தை பார்க்கணும் நம்மளை பார்க்கணும் இப்படியே சொல்கிறா இப்படின்னு சொல்லிட்டு அவள் 2-3 இது வைக்கிறா. அதுக்கப்புறம் என்னை எந்த பசங்கிட்டையும் பேச விட மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்லி ஒரு தரப்பு வச்சா. நான் ஏன் பேச விட மாட்டேன்றதை அதெல்லாம் சொல்லலை. லாஸ்ட் டைம் எங்கள் ஊரில் போய் தான் 1 இயர் நான் தங்கியிருந்தேன். ஏன் நீ அதெல்லாம் சொல்ல மாட்டேற? எங்கள் வீட்டில் உன்னால தானே பிரச்சனை வந்துச்சு. எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணி அந்த பொண்ணை ஒரு 1 இயர் நான் அங்கே தான் வச்சுருந்தேன். அப்போ உனக்கு நல்லா இருந்துச்சு. அங்கே வச்சிருந்து கூட ப்ரோ நாங்கள் வேலை செய்யும் போது சொல்லாம கொள்ளாம கிளம்பியா திருப்பி அதே மாதிரி காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை 4-5 நாள் தேடி பார்த்தா அவங்க அம்மா வீட்டில் வந்து உட்காந்துச்சு மறுபடியும். அப்போ திருப்பி இப்போ 6 மந்த்தாக தான், லாஸ்ட்டு 6 மந்த்தாக என் கூட, 7 மந்த்தாக என் கூட இருந்தாங்க.
அப்போ அவங்களோட இன்டிமேஷன் ஃபுல்லாவே உங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஃபினான்ஷியலுக்காக தான் உங்க கூட இருந்திருக்காங்க.
ஆமாம், இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்த பிறகும் துணி மட்டும் எடுத்துட்டு போய் அவங்க சொல்கிறாங்க ப்ரோ, என் துணியை கொடுத்து தான் அந்த பொண்ணையை நான் வச்சுக்கிட்டேன் என் வீட்டில் அப்படின்றாங்க. அவள் போட்டிருக்கிற இன்னரில் முதல்ல கொண்டு அவள் போட்டிருக்க ட்ரெஸ் வரைக்கும் நான் எடுத்து கொடுத்தது. இப்போ அவள் போட்டிருக்க வெள்ளி செயின்லேருந்து கம்பல் வரைக்கும் நான் வாங்கி கொடுத்தது. அவள் சொல்கிறா இவ்வளோ செலவு பண்ண அவ்வளோ செலவு பண்ணுற, நீ ஓடி போயிடுற உங்கள் வீட்டில், சொல்லாத கொள்ளாத வர, என்ன உங்கள் வீட்டிலேருந்து நீ எடுத்துகிட்டு வருவ? நீ போகும்போது எனக்கு செலவு, நீ இருந்துட்டு போனால் வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், ப்ளஸ் எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் பார்த்துணும், உன்னை தேடணும், உன்னை தேடுறதுக்கு லாயருக்கு பணம் கொடுக்கணும், நீ போயிட்டு அங்கே உட்காந்து இருப்ப நல்லா, லாயரை வச்சு கூப்பிட்டா கூட வரமாட்டேன்னுவா ப்ரோ. சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு ஏன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுன்னா வச்சுங்களேன், அங்கே ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அப்போ தேடி திருப்பி வந்துருவா. நான் என்ன பண்ணுவேன், ஓகே நம்ம லவ் பண்ண பொண்ணு நம்மளை தேடி திருப்பி வருது.
எத்தனை முறை இந்த மாதிரி நடந்திருக்கு?
ஒரு 5 வாட்டி மேலே நடந்துச்சு ப்ரோ, இதோட 6வது வாட்டி.
இந்த வாட்டி தான் பெரிய பிரச்சனையா உருவாகி இருக்கு.
ஆமாம், இந்த வாட்டி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்மளே எவ்வளோதான் பண்ணிகிட்டே இருக்க முடியும். அவங்க சில ஆடியோஸ்லாம் கூட கொடுத்தாங்க, அந்த மாதிரி காயத்ரின்றவங்க வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் அப்ரோச் பண்ணேன், இது பண்ணேன், அதை பண்ணேன்னு சொல்லிட்டு. அந்த ஆடியோலலாம் கேளுங்க, நான் கேட்பேன், அப்போ உன் குடும்பத்துக்குலாம் என்னால் செஞ்சுட்டு இருக்க முடியல அப்படின்னோடனே, ஓ உனக்கு இப்போ அதுதான் ரீசனாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. அப்போ நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ அது ஒரு ரீசனான்ட்டு கேட்குறேன் என்கிட்ட.
அவ கேட்குறா, ப்ரோ எனக்கு என்ன நீ தானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர, அப்போ நீ தான் என் குடும்பத்துக்கு செலவு பண்ணும் அப்படின்றா. எவ்வளோ செலவு பண்ண இருக்க முடியும்? நான் ஒரு சுகி தான் ஓட்டுறேன், ஓகேங்களா? என்னால் சுகி ஓட்டி தான் உன்னை காப்பாற்ற முடியும். அதுக்கு மேலே எக்ஸ்பென்சிவ் வேணும்னா நான் எங்கே போவேன்?
உண்மைதான். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி இருக்குன்னா, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு சந்தோஷன்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு தேரை இழுத்து நடுவுல விட்ட மாதிரி காயத்ரி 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 காயத்ரி.
ஆமாம்,
யார் தான் அந்த காயத்ரி?
அவங்க வந்து எனக்கு ஃபேன் பேஜில் இருந்து வந்தவங்க தான். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்ன மாதிரி அவங்க, ஆமாம், நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அவங்க இங்க வந்திருக்காங்களா இன்னைக்கு?
ஏன்னா அவங்கள வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க என்னையும்.
ம்,
இப்போ அவங்களோட வாழ்க்கையே என்னன்னு தெரியாது. அவங்க ஒரு நடுத்தர மக்களாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க. மீடியாவில் நீயும் நானும் வந்திருக்கோம். நீ என்னை பற்றி பேச முடியும், நான் உன்னை பற்றி பேச முடியும். நீ இன்னைக்கு கூட தான் ஒருத்தவங்க கூட போய் படுத்துட்டு வருவ, அவன் யாருன்றதை வந்து நான் பேசிட்டு இருக்க முடியுமாங்க? அது எனக்கு தான் அசிங்கம். ஏன்னா அப்படியேப்பட்ட ஜென்மத்து கூட நான் இருந்திருக்கின்றது எனக்கே அசிங்கம். அதை வெளியில சொல்றதுக்கு இன்னும் அசிங்கம். அப்படி இருக்கும்போது நீ யாருமே ஒருத்தவங்களுக்கு தெரியாதவங்களும் இழுத்து ஏன் விடணும்? என்னதான் ஃபேஸை நீ கிளர் பண்ண போட்டாலும் அவங்கள சார்ந்த மக்களுக்கு அவங்க தான் இவங்கன்னு தெரியாதா?
உண்மை.
அவங்க நான் ஒரு 10 பேர் கூட சர்வே பண்ணுறேன், என் ஃபேஸ்லாம் மூஞ்செல்லாம் மறைச்சிட்டு இது யாருன்னு கேட்டால் நான் இது கவின் இல்லை தான் எங்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க சர்வே பண்ணுற ஒரு சின்ன சமூகத்தில் அவங்களுக்கும் ஒரு பேர், அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுவாங்க, அது அவங்களோட பர்சனல். அவங்களுக்கு 10 கல்யாணம் ஆகட்டும், 20 கல்யாணம் ஆகட்டும், 50 புருஷன் கூட இருக்கட்டும், அது அவங்க பர்சனல். அவங்கள பற்றி சொல்லி இந்த லைஃப்ல இருக்கிற உனக்கு என்ன தகுதி இருக்குது ஃபர்ஸ்ட்டு?
இல்ல, அவங்கள டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா
உங்க ரெண்டு பேருக்கு நேரடியான பிரச்சனை.
அவங்க சுச்சுவேஷன் அப்படி, அவங்க சுச்சுவேஷன் அப்படி இருந்ததுனால தான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணுற நிலமை வந்துச்சு. அவங்க கஷ்டத்துக்கு தான் இங்கே வந்தாங்க. லாஸ்ட்லாம் வந்து அவங்களுக்கு இப்போ யாருமே இல்லைன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்கள இழுத்து நடுவில் விட்டா அவங்களுக்கு இன்னும் பிரச்சனையாகும். நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ஒரு உன்ன மாதிரி ஒரு ஆளுங்களுக்குலாம் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கலாம் போல, இந்த மாதிரி ஆளுங்களாம் எனக்கு கிடைச்சா போதும்னு சொன்னதை அவ பிடிச்சிட்டா. அப்போ நீ அவங்க மேலே அஃபரில் இருக்க. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு மாப்பிள்ளை எப்படி வேணும்னு கேட்டால் எனக்கு விஜய் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த சீக்வன்சி தான். அதை வச்சு பிடிச்சிட்டு இல்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவங்கள தூக்கி உள்ளே விட்டுட்டு அவங்க சூசைடில் அட்டன் பண்ணி பிரச்சனையாகி இப்போ அவங்க வீட்டில் இருந்து, ஏன்னா அவங்க வீட்டு கூட இல்லை, அது ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தாங்க, அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, உங்களால் தான் பெரிய பிரச்சனை, உங்களுக்கு 2 பேருக்கு பிரச்சனைனா ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் தான் கூப்பிட்டு போனீங்க அந்த பொண்ணை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. சுமித்ராவும் தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து எங்கள் கூட இருங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்து வேலைக்கு போங்க, எல்லாமே பேசிட்டு தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி எதுக்கு அவங்கள பற்றி எல்லாமே தெரிஞ்சுன்னு கூட்டின்னு வந்துட்டு அவங்க நிலைமையை தெரிஞ்சுட்டு அவங்கள ஏன் அப்படி பண்ணுற, எதுக்கு என்கிட்ட எதுக்கு ஜீவனாம்சம் கேட்குற?
ஓ, ஜீவனாம்சம் கேட்கறாங்களா?
ஆமா, எல்லாத்தையும் வீட்டுல இருந்து பொருளுங்க எடுத்துன்னு போயிட்டா ப்ரோ. இவ வர்றதுக்கு முன்னாடி என் லைஃப்ல வந்த பொருளுங்க கூட என் வீட்டுல இல்லை.
சரி, நீங்க ரெண்டு பேரும் வந்து லீகலா கல்யாணம் பண்ணிருக்கீங்களா?
லீகலா ப்ரோ? அப்படிலாம் நல்ல வேலை அதெல்லாம் கடவுள் கொடுத்த எனக்கு வரன்னு கூட வச்சுப்பேன். ஏன்னா லெஸ்பியனே இல்லாத பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன் லீகலா?
இல்ல, லீகலா கல்யாணம் பண்ணலாம், ஜீவனாம்சம் கேட்கலாம். கல்யாணமே நடக்கல, எப்படி ஜீவனாம்சம் கேட்க முடியும்?
அதுதான் ப்ரோ, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அதோட ஆடியோ கூட இருக்குது, மிரட்டுறாங்க என்ன, நீ வந்து அந்த வீட்டில் நான் என்னை வந்து அசிங்கப்பத்தி, இப்போ நான் ஒரு ஹவுஸ் ஓனர் வீட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி வந்து அவங்க கிட்ட சொல்லி என்ன அசிங்கப்படுத்தும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, காலி பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. நான் காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போகிறேன், நீ எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியும், நான் அங்கே வந்து உன்னை அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க.
மிரட்டுறாங்க. அதுக்கான ரெக்கார்ட்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ரெக்கார்ட்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எனக்கு அது கூட ரெக்கார்டில் விடாத எனக்கு கிடைச்ச ரெக்கார்ட் ப்ரோ. அது எனக்கு தெரியாது. இவங்க இவ்வளோ விஷயத்தெல்லாம் வந்து கேதர் பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க, போவாங்க, வருவாங்க, ஒரு கண்டென்ட் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. எவனே தெரியல புறம்போக்கு, அவன்லாம் வந்து காலில் வந்து பேசிட்டு போகிறான்.
இல்ல அந்த மிரட்டின ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா? காட்ட முடியுமா?
ஆ இருக்கு, அதான் காட்டலாம் காட்டலாம், அதெல்லாம் காட்டலாம். எதுக்கு இப்படி பண்ணுது?
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாண்ணே, இப்போ பெட்டில் நாங்கள் 3 பேரும் ஒன்றா தான் படுத்துக்கோம். அந்த பொண்ணு என் பக்கத்தில் படுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே நடக்கவே இல்லைண்ணே. இவங்க படுத்துருக்காங்க. சும்மிகிட்ட போய் நான் கெஞ்சுறேண்ணே, எனக்கு அவ்வளோ டயர்டாக இருக்குது, அவ்வளோ நானுமே வீட்டில் வேலை செய்கிறேன், நீ எந்த வேலையும் செய்ய மாட்டேன், உன் வேலையெல்லாம் வீட்டில் உட்காந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். சரி ஓகே, நம்ம ஒருத்தவங்க வீட்டில் தங்கியிருக்கோம், நம்ம இன்னும் இங்கே வந்து வேலைக்கு கூட ஜாயின் பண்ணல, ஃபினான்ஷியலாக எந்த சப்போர்ட்டும் நமக்கு இல்லை, நம்ம இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கோசம் நம்ம வீட்டில் இந்த வேலை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குண்ணே.
கண்டிப்பா.
படுக்கலான்னு போகும்போது 2 பேரும் மாற்றி வச்சுருக்கிறாங்க. ஒருத்தவங்க அச்சன் இருக்கும்போது எப்படி நம்மளால போயிட்டு படுத்து தூங்க முடியும்? நான் போய் நின்று கேட்குறேன், சுமி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, சுமிமா உன்னை கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு வந்து படு சுமிமா, அந்த மாதிரிலாம் பண்ணாத சுமிமா அப்படின்னு கஷ்டம் இவங்களை கன்வின்ஸ் பண்ணி இவங்களை கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுவிட்டு அடுத்த நிமிஷம் அவ ஏந்து போயிடுறான். அவ ஏந்து போனதுக்கப்புறம் அவ பின்னாடி போயிட்டு அவளை நான் கன்வின்ஸ் பண்ணி அவளை நான் கொண்டு வரணும். இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. சுமியும் வந்து படு, தயவு செஞ்சு என்னால் முடியல சுமி அக்கா நீங்கள் போய் படுங்க.
இவங்க ஹாலில் தான் படுத்துருந்தாங்க. இவங்க ஹாலில் ஒரு கட்டில் இருக்குது, அதில் தான் படுத்துருந்தாங்க. நான் பெட்ரூமில் இருக்கிறது தான் படுத்தேன்.
அது ஏன் நான் கேட்டேன் உங்களுக்கு?
இப்ப லீகலா வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க?
லீகலாக நான் என்ன ஸ்டெப் எடுக்கணும்னா அவங்க கிட்ட இருக்கிறது என் ஃபோனு எல்லாத்துமே அவங்க கிட்ட தான் இருக்குது. நான் அதெல்லாம் பிச்சை இல்லை பிச்சை போட்டதெல்லாம் நம்ம திருப்பி வாங்கக்கூடாதுன்னா நான் இதோட விட்டுட்டேன்.
எல்லாம் கிளைம் பண்ண போறீங்க.
என்னை வந்து இந்த காசு கேட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, மாதம் மாதம் காசு கொடுன்றது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தா வச்சுக்கேன் வேற மாதிரி போயிடுவேன் நான். மாதம் மாதம் எனக்கே தெரியல, மீடியாவில் இருந்தால் அதான் சொல்லுங்கள், லெஸ்பியன் ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், மாதம் மாதம் காசு கேட்டு வீட்டில் இருக்க பொருள்லாம் தூக்கி போனால் அது என்ன அர்த்தம்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இது எப்படி நீங்க இல்லாத போது உங்க வீட்டில் வந்து எடுத்துட்டு போறாங்க?
அதுதானே இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னா நான் வேணாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சுல. ஒரு 2 நாள் கழிச்சு என் துணிமணிலாம் வேணும்ன்ட்டு வந்து நிற்குது. நின்ன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுது, நான் போய் என் ட்ரெஸ்லாம் எனக்கு வேணும், எங்கள் அம்மா வீட்டில் என் ட்ரெஸ் எதுவும் இல்லைன்னுது. சரி நம்ம ஹீட் மூமெண்ட்டை பார்த்துட்டே இருந்தால் இன்னும் ஹீட் மூமெண்ட்டாக ஆகும், சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டேன். ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் உட்காந்துட்டு. சரிக்கா அவளும் சொல்லிட்டா அது இருக்கக்கூடாது நான் எடுக்க போகும்போதுன்ட்டு. நான் என்ன நினச்சேன், இவங்க ஆல்ரெடி அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாம் நல்லா பிளானிங்ல வந்திருக்காங்க, அவங்க வீட்டில் இல்லாத பொருள்லாம் என் வீட்டில் இருக்குதுன்னு தெரியும். இந்த வெச்சக்கலை நாய்ங்க பிளான் போட்டு வந்திருக்குதுங்க. வந்து என்னை வெளியில் போக சொல்லிட்டு துணி தானே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தா அந்த பொண்ணு இன்னொரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிட்ணுக்கா, அந்த பிரச்சனையே நேற்றுலேருந்து போனதுனால என்னால் எதுவுமே பண்ணல, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுலேருந்தே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். இருப்பா அவங்க ஆட்டோ வர வச்சே எடுத்துன்னு போய்க்கிறாங்களா அப்படின்னு வச்சு. சரின்ட்டு பார்த்தா ஈவினிங் 6வது 7வது 8வது காலையில் 11 மணிக்கு நான் வெளில போனாலும் அந்த கோயிலாண்டே உட்காந்து அடிக்கிற வெயிலில் சாப்பிடாத கூட உட்காந்து போகல.
நீங்க வீட்டாண்டே போல. ம்.
ஏன்னா போனால் இன்னும் திருப்பியும் சண்டை போடும், அங்கே இருக்கிற வீடியோ காமிக்கணும்.
எப்பதான் வீட்டாண்ட போனீங்க?
நான் நைட்டு 10 மணிக்கு ஒரு 5-6 அண்ணன் லாயர் அண்ணனை கூப்பிட்டு போகிறேன்.
ம். வீட்டாண்ட.
ஆமாம், பார்த்தா வீடே ஃபுல்லாக காலி பண்ண மாதிரி இருக்குது.
ம்.
நான் வச்சிருந்த டாய்ஸ் இல்லை, இவ்வளோ பேசுறியே, என் சொந்த காசுல தான் நான் இது எல்லாமே வாங்கி வச்சேன், உனக்கு என் பொருள்லாம் இடிக்குதுன்னும் போது நீ என்ன எப்படி உண்மையாக லவ் பண்ணியிருப்ப?
சரி, நீங்க அதெல்லாம் கிளைம் பண்ண வேண்டியதானே லீகலா?
அதுதான் சொல்கிறேன், நான் கிளைம் பண்ணதுக்கு அது என்ன சொல்லுது, நான் இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு உங்கள்கிட்ட என்கிட்ட எதுவுமே கிடையாது, இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போவேன் தான் அப்படின்னு சொல்லுது. எனக்கு என்னன்னா இதெல்லாம் 3 நாளாக நான் சாப்பிடாத கூட அந்த பிரச்சனையில போயிட்டு இருக்கேன். பத்தாத்துக்கு இவங்க வேறு நடுவில் மாட்டேங்கிறாங்க, பொருள் போய் தொலைஞ்சாலும் தொலைகிறது, லாயர் சொல்லிட்டாரு, பொருள் போய் தொலையுது, முதல்ல இந்த பொண்ணை வெளியில பத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டக்குன்னு அவங்கள பேசி ஈஸியாக இது பண்ண.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க கூட உனக்கு லெஸ்பியனே இல்லைன்னும் போது எதுக்கு என்னை வந்து ஏமாத்தின இத்தனை வருஷம் ஏமாத்தி அப்படி வாங்கி தூணு, நீ என்ன உனக்கு அப்படின்னா சுகத்தை காண்ட. ஒருத்தவங்க லைஃப்ல 7 வருஷமா பூந்து இன்னைக்கு நீ சொல்றல 7 வருஷமா என் வாழ்க்கை போச்சு, உனக்கு போல எனக்கு தான் போச்சு. நான் தான் சொல்றேன்ல உங்ககிட்ட ஸ்டார்டிங்ல தான் நான் லெஸ்பியனு, நான் இப்படி தான் இருக்கேன், நான் இன்னமும் அதான் சொல்றேன். நான் அந்த பொண்ணு மாதிரி சொல்றேன், ஐயோ பொண்ணுங்களே வேணாம், எனக்கு பசங்களே நம்பிலாம் முடியுது அப்படின்னு நான் சொல்ற பாக்குறது. பசங்க நல்ல பசங்க இருக்கானுங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக போதும் அந்த பசங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் லெஸ்பியன் தான், எனக்கு பொண்ண முடியும் தான் நான் இன்னமும் சொல்றேன். நான் அவளை மாதிரி வந்து பேச மாத்திட்டு இந்த மாதிரி பேசிட்டு இதுல ஏமாந்ததே நான் தானே. என் பொருள் போச்சு, என் பணம் போச்சு, என் உழைப்பு போச்சு, இந்த 7 வருஷம் எதுவுமே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டாங்க, என் ஃபேமிலி போயிட்டாங்க, என்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் செத்தாலும் இந்த அக்கா இவங்களுக்கு என்ன ஒரு இதுவோ அதே தான் எனக்கும். நான் செத்தா கூட என்னை எடுத்து போகிறதுக்கு ஆள் கிடையாது இந்த உலகத்தில், அவ்வளோதான். இந்த பொண்ணே உலகம்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துருந்ததுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே தெரியும், என்னை சார்ந்திருக்கும் எல்லாருக்கும் தெரியும் அந்த பொண்ணை நான் எப்படி பார்த்துப்பேன் அப்படி. அது மாதிரியே சொல்லி பண்ணேன். எங்கள் அம்மாவோட நல்லா தான் பார்த்துப்பாங்க, கொஞ்சம் என்னை வெளியே இடத்துக்குலாம் கூப்பிட்டு போவாங்க. அப்போ உனக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் தெரிய வச்சு அந்த பொண்ணு நைட்டுக்கே ஷால் போட்டுன்னு சுற்றி இருந்த பொண்ணுன்னு இன்னைக்கு ஒரு மாடர்ன் கேர்ள் மாதிரி அந்த அளவுக்கு நான் என்னோட உழைப்பை கொடுத்து அவளை கூப்பிட்டு வந்தேன்.
கண்டிப்பா நீங்க வந்து பார்த்து பார்த்து அழகு பார்த்து எல்லா விஷயமும் பண்ணீங்க. இன்னைக்கு பிரச்சனை வந்துடுச்சு, ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவும் வந்துடுச்சு. இன்னைக்கு காயத்ரியை நீங்க மனசார இப்ப ஏத்துக்கிறேன்றத சொல்லிட்டீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஆமா நாங்க ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கோம், இப்ப என்ன பண்ண போறேன்றதை இந்த ஊடக வாயிலா சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல மக்களுடைய பார்வை எப்படி இருக்க போகுது, மக்களுடைய தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்ற மாதிரி உங்களுக்கான நல்ல ஒரு பதில் வந்து மக்கள் தரப்புல இருந்து கொடுக்கும்னு சொல்லிட்டு ஒயிட் ஹவுஸ் மூலியமா வாழ்த்துறோம். நன்றி.